வணக்கம் மக்களே, எல்லோரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் வந்து ரம்ஜான் வாழ்த்து சொல்லிக்கிட்டு தான். என்னடா இவ காலையில் வாழ்த்து சொல்லாமல் சாயந்தரம் வந்து சொல்லுதான்னு பார்க்காதீங்க. நல்லா பிரியாணியெல்லாம் முக்கு முட்டை தின்னுட்டு அதுக்கப்புறம் வந்து வாழ்த்து சொல்லிகிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி வந்து நான் அடுப்பே பற்ற வைக்க மாட்டேன். ஏன்னு நான் தீபாவளி பொங்கல் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அது பார்க்காதவங்களுக்கு தொட்டமுக்கி பார்க்குற மாதிரி தரேன் பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அதான் நாங்கள் இருக்கிறது வந்து சாய்மார் வீட்டு தெரு பற்றியெல்லாம். அதனால் காலையில் வந்து இட்லி, சாம்பார், சட்னி, அதுக்கப்புறம் மிளகுபொடி, எள்ளு பொடி எல்லாம் கொடுத்துருவா பார்த்துக்கோங்க சாப்பிட்டதுக்கு. அதை சாப்பிட்டுட்டு நம்ம நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன். அதுக்குள்ளே மத்தியானம் பிரியாணி போட்டு கொண்டு வந்து சுட சுட கொடுத்துருவா பார்த்துக்கோங்க. இன்றைக்கும் அதே மாதிரி நல்லா பிரியாணி போட்டு கொடுத்துட்டாவோ. அதுக்கப்புறம் அதுக்கு தொட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார். அதை எல்லோரும் தால்சான்னு சொல்லுவே பற்றியெல்லாம், இங்கே வந்துட்டு எல்லாருமே கத்திரிக்காய் சாம்பார் தான் சொல்லுவாவோ. அது மட்டும் கொடுத்துட்டாவோ. இன்னொரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து சால்னா கொடுத்துருந்தாவோ, தயிர் சம்பல் கொடுத்துருந்தாவோ. அப்புறம் இன்னொரு வீட்டில் வந்து பாக்ஸில் கொடுக்காம பாத்திரத்தில் போட்டு கொடுத்துட்டாவோ பார்த்துக்கோங்க. பிரெட் அல்வா, சிக்கன் பொரிச்செல்லாம் கொடுத்துருந்தோம். அவ கொண்டாடுதாவளோ இல்லையோ, வருஷம் வருஷம் நாங்கள் நல்லா கொண்டாடுதோம்.